முன்னுக்கு பார்த்தா தான் வழங்கும் அந்த பழங்குடிய மக்கள் வந்துட்டு வாழ்ந்த ஒரு குகை உண்டு. ஆ எங்கே
அண்ணனிக்கு அண்ணனிக்கு என்ன இந்த மரத்தை இடம் உள்ள இருக்குல்ல பாரு.
அதில் எழுத்துக்கள் இருக்கு. இதெல்லாம் வந்துட்டு ஃபுல்லாகவே கச்சான்.
أمريكا كله سوي كربوطة
இந்த குகை அமைப்பு எல்லாம் இருக்கு.
இந்த சோழனெல்லாம் பாரு மச்சான். நான் நினைக்கிறேன் இது ஒரு ஒரு மாதத்துக்குள்ள
طيارة دروب سوي ما ما.
சூரியன் மறையிற காட்சியை வந்து பார்க்குறதுக்கு கடும் அழகாக இருக்கு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கிற சந்தோஷம். இப்போ எங்கே இருக்குன்னு சொன்னால் முல்லைத்தீவு. முல்லைத்தீவு என்ற உடனே யாழ்ப்பாணத்தில் இருக்கிற இடத்துல, யாழ்ப்பாணத்தில் இருக்கிற முல்லைத்தீவில் எங்களோட அக்கரைப்பத்து எங்களோட ஏரியாவில் இருந்து ஒரு முல்லைத்தீவுங்கிற ஒரு சின்ன கிராமம் ஒன்று இருக்கு.
யாழ்ப்பாணத்தை பாருங்க. யாழ்ப்பாணம் இல்லையா
இங்கே வந்துக்கிட்டு ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு தான் மக்கள் தொகைகள் இருக்கு. அப்படி பார்த்தா ஒரு அழகான தென்னந்தோப்பு ஒன்று இருக்கு. இப்போ நல்ல காத்தோன்னு அடிக்குது, இங்கே கூலான காத்தோன்னு அடிக்குது. சின்ன வயசுல இதில் வந்து நாங்கள் என்ன செய்யறோம், குளிக்கிறது.
பாருங்க
இதில் அழகான தண்ணி போகும்.
குளிக்கிறேன். இப்போ அதெல்லாம் முடிச்சு இப்போ இருக்கிற அந்த வாலிபர்களுக்கு இதெல்லாம் கொடுத்து வைக்கல.
இப்போ எல்லாம் முடியாது, அழகெல்லாம் வந்துட்டு இதில் வந்து குளித்த ஞாபகம் இருக்கு. இது பின்னுக்கு ஒரு வளவு இருக்கு. அங்கே ஃபேமிலியோட வந்து சமைக்கிற சாப்பிட்ற இவ்விடத்தை வந்துட்டு குளிக்கிற. இப்போ இதெல்லாம் வந்துட்டு மக்கி போயிட்டு இன்னைக்கிறத பார்த்தீங்கன்னா தான் வழங்கும் இந்த முல்லைத்தீவுக்குரிய ஜும்மா பள்ளி வாசல். ஒரு பெரிய பள்ளி எங்கிறதுக்கு இல்லை, ஒரு அளவான பள்ளி. அஞ்சு ஏன்னா அந்த குறிப்பிட்ட சனத்தொகை
சனத்தை வந்துட்டு இந்த இடத்துல வந்து குறைய தான் இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட நினைக்கிறேன், எனக்கு சரியா தெரியாது,
ஒரு முந்நூறு நானூறு பேர் இருப்பாங்களா, ஒரு நூறு குடும்பம் இருக்குமே.
சரியா அப்படித்தான் இரு எனக்கு அப்படியும் இல்லை.
அப்படி ஒரு நூறு குடும்பங்கள்.
இப்போ முன்னாடி இருந்தாங்க, இப்போ கொஞ்சம் போக போக குறைஞ்சிட்டாங்க இப்போ
ஆனால் அந்த பள்ளியை யூஸ் பண்ணுறாங்க. சில விவசாயம் செய்ய வராக்கள் தான் வந்துட்டு தொழுவுற பாறை வைக்கிற அப்படி ஒரு
அப்படி வந்து செய்கிறாங்க. சரி, பட் உண்மையாலுமே அந்த சரியான அமைப்பு தெரியாது. ஆனால் எங்களுக்கு தெரிஞ்ச வகையில் இருக்கக்கூடிய விடயமா ஆ
அதிர்சாவில் ஓதக்கொள்ள அசரத் மாதரோட வந்து இவ்விடத்தை இருந்து சமைச்சு போட்டு இந்த வாய்க்கால குளிச்சு போட்டு ஊட்ட போகிற
ஆ போதும். அவன் யோசிச்சு பாருங்க, இவருக்கு எத்தனை வயசு இருக்குமென்னு சொல்லி.
எத்தனை வயசு. நான் முன்னுக்கு பார்த்தா தான் வழங்கும் அந்த பழங்குடிய மக்கள் வந்துட்டு வாழ்ந்த ஒரு குகை உண்டு. அதுக்குள்ளே போய் பார்ப்போம். ஏன்னா விவசாயம் செஞ்சுக்கிறதால அந்த யானை வாரதுக்குரிய வாய்ப்புகள் இல்லைன்னு நினைக்கிறேனே.
இந்த விவசாயிகள் நிற்கிறாங்க. ஆனால் யானைகள் தெரியாது, பட் நிறைய பேர் போவாங்க வருவாங்க. நீ நண்பன் வந்துட்டு அந்த மலைக்கு போகணும்னு சொல்லி அடம் பிடிக்காது, போய் பார்ப்போம் போய் பார்ப்போம் வந்து மக்களுக்கு காட்டுவோம் அப்படின்னு சொல்லி சரி போய் பார்ப்போமே.
அதான் நம்மளோட பார்வையாளர்களுக்கும் காட்டுவோமே. நினைக்கிற அந்த மலை தானே, இதுக்குள்ளே தான் அந்த குகைகள் இருக்கு. ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நாங்கள் வரக்குள்ளலாம் இப்படி இந்த அளவுக்கு மரங்கள் வளரலை. ஆனால் இப்போ மரங்கள் வளர்ந்துருக்கு, போகிறதுக்கும் பயமாக இருக்கு. இதுக்குள்ளே அந்த யானைகள் வரும் என்னென்னு தெரியா.
மனித நடமாட்டம் வந்துட்டு கடுமையாக குறைஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன்.
ஓ என்ன இதெல்லாம் விதிக்கல அறவே.
முந்தி இப்படி எல்லாம் இருக்கல.
பார்த்து பார்த்து தான் போகணும்.
கவனம், பாம்புகள் இருக்கும்.
ஓ இந்த பச்சோலை பாம்பு எல்லாமே இதுக்குள்ள.
பச்சோலை பாம்பு இருந்தால் பரவாயில்ல, இது மலை பாம்பு இருந்தாலும் பரவாயில்ல.
ஆ பெரிய மலைப்பாம்பு இருக்கு.
ஆற ஒரு ஆளை பிடிச்சாலும் முதல்ல அதெல்லாம் விஷப்பாம்பு இருக்கு. இந்த கண்ணாடி விரியன், அடுத்தது இந்த கட்டு விரியன், சின்ன சின்னதாக அந்த சருகலுக்குள்ள இருக்கு. சும்மா ஒரு கொத்து போட்டா சரி கதை முடியும்.
ஆ மரம் நம்மள எடுக்கிறதுக்கு ஆக்கள் எப்போ வாரணும் தெரியா.
கொஞ்சம் வேகமாக போ.
பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளே இல்லாமல் வந்துட்டு அந்த குகை அமைப்பு எல்லாமே இருக்கு. ஏறி வந்ததுக்கு சரியாக விளைக்குது. அப்படி போய் பாப்பா மங்காளி விளைக்குது மலையில் ஏறி அப்படி ஏறி படுக்கையில் என்ன அவருக்கு என்ன பிரச்சனை?
அப்பா கொஞ்சம் செங்குத்து அடிக்கு தானே,
ஏறது இழைப்பு கூட வருது
அதான் கூட வேஷ வைத்து போல.
மலையிலெல்லாம் நாம் ஏற போனோம்டா.
ஓ இதுக்குள்ள ஒரு குகை ஒன்று இருக்குது.
ஓ
ஆனால் அந்த குகைக்குள்ள இறங்கி பார்க்கறதுக்கு தான்
இதுக்குள்ளேயும் ஒரு குகை மாதிரி ஒன்று இருக்கு.
என்ன இருக்குது, இதுக்குள்ள இறங்கி போகணும்.
இந்த மலைக்கு ஏறின முக்கியமான நோக்கம் என்னன்னா, இங்கேருந்து அப்படி இங்கே ஃபுல்லாக எல்லாத்தையுமே பார்க்கலாம். சூரியன் மறையிற காட்சியை வந்து பார்க்குறதுக்கு கடும் அழகாக இருக்கும். அண்ணா விளங்குது எங்களோட ஏரியா, நிறைய கட்டிடங்கள் விளங்குது. உங்களுக்கு வீடியோவில் விளங்குது இல்லையான்னு சரியா. ஆனால் இந்த செக்ஷன்லாம் எங்களோட வீடுகள் இருக்குது. நினைக்கிறதுல வந்துட்டு அந்த காலத்தில் படி மாதிரி செதுக்கியிருக்காங்க. அதில் எழுத்துக்கள் இருக்கு. ஆதி காலத்தில் எழுதி இது எங்களுக்கு தெரிஞ்சது தமிழோ இங்கிலீஷோ சிங்களமோ இல்லை, இது வேறு மொழி. இந்த மொழிகள் வந்துக்கிட்டு குறியாக்கள் இந்த இடத்துல வாழ்ந்துக்காங்க கூட ஒரு பெருமையான விஷயம் தானே.
ஓ என்னடா அந்த காலத்து ஆட்களுக்கு மொழி இது என்ன மொழி என்று எனக்கு இந்த விளங்குது இல்லை. இங்கே இது வந்துட்டு பார்க்குறதுக்கு எச்சு மாதிரி இருக்குது. இது வந்துட்டு நீ இப்படி இப்படி அமைப்பில் போட்டியாங்க என்ன நினைக்கிறது, சரி நாலு மாதிரி இருக்குது, இப்படி என்ற அமைப்பில் இருக்குது. என்ன மொழி என்று தெரியும்? எங்கே பாரு தெரியா என்ன இங்கெல்லாமே இருக்குது.
புதையல் இருக்கும் அதுக்குள்ளே
இங்கே இந்த உடம்பெல்லாம் வித்தியாசமாக இருக்குது, எழுதி வச்சிருக்கிறாங்க.
ஃபுல்லாகவே எழுதி வச்சிருக்காங்க. ஆனால் இவ்விடத்துல அந்த படிக்கட்டு அப்படியோ செதுக்கி வந்து அப்படியோ போகுது, அப்படியோ போகுது.
அங்கே வரங்கெல்லாம் போகுது. இன்னும் இந்த இந்த இடமெல்லாம் எழுதியிருக்கிறாங்க இங்கே.
அங்கெல்லாம் ஃபுல்லாக எழுதியிருக்காங்க.
ஸோ இப்படி நிறைய குகைகள் வந்துட்டு உள்ளுக்கு நாங்கள் இப்படி இதால் எல்லாம் இறங்கி இப்படியே நடந்து நடந்து போனோம்னு சொன்னால் நிறைய குகைகள் இருக்குது.
அப்படியோ இங்கே எல்லாம் நடந்து போகலாம். ஆனால் பயமாக தான் இருக்கு போகிறதுக்கு. எதுக்குள்ளே இருந்து என்ன வருமானு தெரியாது. ஏன்னா அந்த முன்னெல்லாம் போகக்குள்ள அந்த அழிப்பாடு அழிப்பாடு என்ன மனுஷன் போன அந்த கால் தடங்கள் எல்லாம் இருக்கும். ஆனால் அதுகள் இப்போ ஒன்றையும் காணலை, ஒருத்தரும் பெருசாக வாரலையா குஞ்சாலு சும்மா வரதை மட்டும்.
ஓ, இதுக்குள்ளே எல்லாம் பூந்து போகணும். அங்கெல்லாம் ஃபுல்லாக நிறைய நிறைய குகைகள் இருக்கு.
இல்லை, நாங்கள் வந்துட்டு ஒரு ஒரு சோழகன் பண்ணைக்கு போய் நாங்கள் இந்த வீடியோக்கள் எடுக்கிற மக்களுக்கு எடுக்கிற ஒரு சோழகன் பண்ணைக்கு போய் பிச்சு சாப்பிட்டா.
ஆ வீடியோ எடுக்கிறதுக்குண்ணா இன்ஷால்லா. இந்த சோலாய்க்கு பண்ணைக்கு போகிற நீங்கள் அப்படின்னு சொன்னால் இப்போ பூத்திருக்குது பூக்கள் பூத்திருக்குன்னா வந்து இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக இந்த காயல் வரத்துகள் இருக்கு.
ஆ ஆஹா காயல் வர தோங்கும். ம் ம் ம்
நீங்கள் அந்த அங்கே நடு சென்டரில் ஒரு பள்ளி ஒன்று இருக்கு தானே, அந்த அன்புற கடைக்கு பக்கத்தில்,
ஓ ஓ பள்ளி உண்டு.
ஓமாம்.
அந்த பக்கத்தில் பூத்து போயிருக்குது சோளம்
ஆ
ஆ, சில நேரம் இது காய் இருக்குமேண்ணே.
காய் இருக்கும் அதில்.
இப்போ
அந்த உள்ளுக்கு போகிற ரோட்டில் போனால் கிடைக்குமா?
ஓ நீங்கள் இல்லை அன்புற கடை இருக்கு தானே, அந்த பள்ளிவாசல் ஒன்றுக்கு பக்கத்தில் நீங்கள் அதுக்கு நேராக போய் அப்படி ஒரு வெண்டிங் லெஃப்டில் ரைட்டில் ஒரு வெட்டு வெட்டணுன்னா அப்படியே பூத்து போயிருக்கு சோளங்கள்.
ஓ ஓ ம் ம்
அதில் நீங்கள் பார்த்து பேட்டி எடுக்கலாம்.
இப்போ இந்த சோழனல் வந்துக்கிட்டு இந்த எவ்வளோ காலம் எடுக்கும்?
ஓ ஓ எவ்வளோ காலம் எடுக்கும் மாமா இது முளைக்கிறது?
இதுக்கு ஒரு இன்ஷா அல்லா ஒரு ஒன்றரை மாதம் எடுக்கும். ஒரு நா எப்படி ஒரு நாற்பது நாள் ஒன்றரை மாதம் எடுக்கும்.
எப்படியும் ரெண்டாம் மாதம் வந்தா
ஆ
ஓ ரெண்டாம் மாதம் ஸ்டார்டில் இன்ஷா அல்லா அப்படி ஒரு இது ஒன்று கிடைக்கும்.
ரெண்டாம் மாதம் ஸ்டார்டில் வந்தால் இருக்கும் என்ன?
இதில் இருக்கும்.
இங்கே வந்துட்டு சோழன் மட்டும்தானே செய்கிற, இல்லை வேறு என்ன வேறு ஏதாவது?
சோளமும் கச்சானும் இருக்குது. வேறு அந்த இதில் சும்மா இடைக்கடை இந்த பயிர்கள் அதை இதை செஞ்சுருக்காங்க. வெள்ளாமை கூடுதலாக செஞ்சுருக்காங்க.
ஓ கூட குறைய செஞ்சிருக்கிறாங்க.
வெள்ளாமைகள் கூடுதலாக செஞ்சுருக்காங்க.
இப்போ இங்கெல்லாம் யானைகள் வாரா?
இதேமோ வரும்.
வரும்.
இப்போ கட் அவுட் தானே போட்டிருக்கு, ஆனால் பாதுகாப்பு இருக்கு.
ஆ
ஆ ஆ ஆ ஆ அதால் ஒரு இந்த குப்பமாட்டில் எத்தனை யானை நிற்கும்?
அதனால வார வீதம் குறைவாக இருக்கு. சாதாரணமாக ஒரு இருபத்தஞ்சுக்கு மேலே இருக்கு.
இருபத்தஞ்சி யானைக்கு மேலே நிற்குமே,
இருபத்தஞ்சுக்கு மேலே இருக்கும் என்ன?
கூடத்தான் இருக்குது, கூடத்தான் இருக்காங்க.
கூட தானே இருக்குமே என்ன? ம் ம் ஓ
எழுநூறு கிலோமீட்டர் மேலே இப்போ ரஷ்யா நிப்பாட்டிருக்கு. எதுக்கு? அணு அணு சோதனைக்கு இல்லை இருக்கிற சேட்டலைட் எல்லாம் அமெரிக்கா குழம்பினால் அடுத்த அடி சேட்டலைட்.
சோதனை சேட்டலைட்டுக்கு தான் யார் அனுப்பியிருக்கிற சேட்டலைட்டு?
ரஷ்யா புடின்
புட்டின் அனுப்பியிருக்கிறார். எலான் மஸ்க் எத்தனை அனுப்பிக்கிறார்?
இலான் மஸ்க்கு ரெண்டாயிரம் என்னமோ ரெண்டாயிரம்.
ரெண்டாயிரம் அனுப்பியிருக்கிறார்.
இதெல்லாம் எனக்கு தெரியாதே.
என்ன உங்களுக்கு தெரியாது?
உண்மையா தெரியாமாவா?
மாமா இதெல்லாம் கடும் சீரியஸாக இதெல்லாம் பார்த்துருக்கீங்க.
கடவுள், உண்மையா தான்.
அடுத்தது வந்து நாசாவில் வந்து மனுஷன் பேசின பேச்சு காத்துல நிற்கங்க.
தூண்டி போற அவர் தூங்குற மட்டும்தான் ஆறு மணித்தியாலும்
இப்போ விஞ்ஞான அப்படி இருக்குமா?
ஆ எப்படி மாமா எப்படி நான் சாவல?
மனிதன் பே இப்போ ஃப்ளைட்டை கண்டுபிடிச்சவன், அதை கண்டுபிடிச்சவன், இதை
ஆ
போங்க.
கண்டுபிடிச்சவன் எல்லாம் இறந்துட்டான்.
ஓ
அவன் பேசின பேச்சு காத்துல நிற்காங்க. இதை நம்பலாமா நம்ம?
சரியா மாமா, இதெல்லாம் சயின்ஸ் எங்கானு.
போயா நாங்க காய்க்கிறோம். இந்த மாட்டை கொண்டு வந்து ரெண்டு கனவு
மாமாவை நீங்கள் சாதாரண மேடம் மாமா சயின்ஸில் வந்துட்டு பூந்து விளாடுறாரு.
வில்லேஜ் விஞ்ஞானி தானே இது மாமா.
சரி, இல்லை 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 நீங்கள் சொல்கிறது சரிதான்.
இல்லை இல்லை, நான் உண்மையாக தான் சொல்கிறேன்.
இப்போ இதெல்லாம் வந்துட்டு இப்போ ஃபோனில் எல்லாத்தையும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. மாமா எதில் பார்க்குறீங்க, பேப்பரா இல்லை ஃபோனா?
இல்லை, ஃபோன்லையும் தான் பேப்பர் பார்த்தேன்.
போன் தான், போன் போன்
பேப்பர் பார்க்க தேவையில்லை. இப்போ
ஓ
சார்ஜ் போட்டு
பேப்பர் பார்க்க தேவையில்லை.
சார்ஜ்
இல்லை, இந்த நேற்று வந்து நான் பார்த்தேன். இப்போ இந்த கடைசி இந்த எஃப் தேர்ட்டி ஃபைவ் விமானத்துக்கு பிறகு F thirty five கடைசி
F thirty five. ஓ இல்லை இல்லை மாமா அந்த ஒவ்வொரு டைம் அந்த நேமோட சொல்கிறதுனால
இதெல்லாம் எனக்கு தெரியாது.
இப்போ கடைசி அஞ்சாவது தலைமுறை விமானம் கண்டுபிடிச்சி இப்போ அது ஒரு பக்கம் இருக்க சந்திரனில் இவன் இலான் மஸ்க்கு ரஷ்யா அங்கஞ்சிருந்து இப்போ அந்த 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 ஏவுகணை வந்து முந்நூற்றி முப்பத்தி ரெண்டா முந்நூற்றி முப்பத்தஞ்சு பேர் இந்தியாவில் புக் பண்ணியிருக்காங்க.
எனக்கு ஸ்பெஷல். ஓ
வசதி உள்ள ஆட்கள் குடியேறலாம் நிலாவில்.
நிலாவுல. ஓ
அப்போ எலான் மஸ்க் தான் இதுக்கு ஓனர்.
ஓ
அப்போ இந்தியாவில் வசதி உள்ளவர் வேண்டாம், நாம நீங்கள் போ போகக்கூடிய சான்ஸ் இல்லை.
ஓ
அந்த அவன் போய் அந்த பாகிஸ்தான் அந்த என்ன என்ன கப்பலை பார்க்க போனது டைட்டானிக்கியா, அவன் பாகிஸ்தானியா அதோட முடிஞ்சு.
டைட்டா. ஓ ஓ
இப்போ இப்படி வந்து இந்த இப்போதைய இந்த தொழில்நுட்பத்தில் வந்து இந்த மனுஷன் பேசின வச்சு காற்றுல நிற்கங்க. இதை பற்றி நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
எங்களுக்கு தெரியா
எங்களுக்கு நீ உங்க
இப்போ மகத்தானவன் பேசின வச்சு காற்றுல நிற்க மாட்டு இப்போ நம்பலாமா?
விஞ்ஞானம் சொல்லுது, விஞ்ஞானம் அப்படி சொல்லுது.
அதுதான் அதைத்தான் நான் இப்போ நான் உங்கள்கிட்ட மாறி
இப்போ எங்க எங்களை விட உங்களுக்கு தான் விஞ்ஞானம் தெரியும். நீங்க ஏன் சொல்லணும் என்ன என்ன மாமா என்ன சொல்றீங்க?
இல்லை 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 அப்படி அப்படி இல்லை.
உங்களுக்கு தான் எங்களை விட விஞ்ஞானம் தெரியும் போல இருக்குது.
வந்து இந்த இப்போ போகிற இந்த இப்போ கடைசி தொழில்நுட்பம் தான் இப்போ இந்த விமானத்தில் இப்போ தேர்ட்டி ஃபைவ்
ஓ
என்ன ஓ ரெண்டாயிரம் கிலோமீட்டர் ஸ்பீட் அந்த அந்த விமானத்துடைய ஸ்பீட் வந்து வேர்ல்டில் எங்கேயும்
இல்லை
இல்லை
அமெரிக்காவிட்டையும் ரஷ்யாவிட்டையும் தான்
இல்லை
இருக்காது.
இதுக்கு வேறு யார்கிட்ட இருக்குது. ஒருத்தர்கிட்ட இல்லை, இஸ்ரேலுக்கு கொடுத்துருக்கான் கொடுத்து.
முதல் இஸ்ரேல கொடுத்தியா?
அப்போ இந்த இப்படி இந்த ஆராய்ஞ்சி வரும்பொழுது நான் ஈரானியன்ட்ட ஒருத்தர் நாடங்கடை வச்சிருக்கான். அவன்கிட்ட கேட்டேன், அது அமெரிக்கா குல்லு சவி கரபூத்தா கரபூத்தாண்டா
ஹரவான்
ஆ சரி சரி, எங்க எங்களுக்கு ஓரளவுக்கு கொஞ்சம் கொஞ்சம் அரபு விளங்கும்.
சொல்லுங்க நீங்க சொல்லுங்க.
கேட்டதுக்கு அவன் சொன்னான், அதான் ஹக்கு மபாய்ஸ் மபாய்ஸ்ன்னு சொன்னால் சிஐடி மபாய்ஸ் சவ்வி தரத்தை உவ தயாரா துரோப்பு சவ்வி மாய் மாயத்தர்.
ம் ஆ
அமெரிக்கா வந்து நூறு ஃப்ளைட் அடித்தா நம்மளோட கடலை கொட்டை அடிக்கிற மாதிரி அவன் நூறு ஃப்ளைட்டை டப்பான கம்பெனிலேருந்து அவுட் ஆக்குவான்.
ஓ கடலை கொண்டு அடிக்கிறாப்புல.
நம்ம கடலை கொட்டையை பெக் பண்ணுற மாதிரி பெக் பண்ணுற அவன் டக்குன்னு நூறு ஃப்ளைட்டுன்னா நூறு ஃப்ளைட் அண்ணா வரும்.
ஓ நம்ம கச்சா கொண்டு பேக் பண்றாப்புல. ஓ
ஏன்னா அவங்கள்ட்ட நிறுவனமும் கம்பெனிகளும் அப்படி இருக்கு வந்து.
ஓ
ரைட், இன்ஷா அல்லாஹ் சந்திப்போம்.
சந்திப்போம்.
அல்பு அல்பு சுக்ரன்
சரி மாமா, ரொம்ப சந்தோஷம். மாமாவோட டைம் வந்துட்டு இனி மாமா போகலாட்டி மாமாக்கு பிரச்சனை, மாடு வைத்திரும்.
இன்ஷா அல்லாஹ் வாங்க, ஒரு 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 டைம்
நாங்க கட்டாயம் மாமா இவிட தானே இருப்பீர்கள்.
இங்கே இருப்போம்.
மா மாமா மாமாவோட இடம் தானே இது.
சரி, ஜனவரி கடைசியில் வாரம்.
எப்போ மாமா சோழன் வந்துட்டு நமக்கு ரெடி ஆகும்?
அது இப்படி என்ன ஒரு இன்னொரு மாதம் இன்னொன்று ஒன்றரை மாதம் போகும்.
சரி,
ரைட், நாங்கள் சரி ஒன்றரை மாத்தையால சோழனை வச்சு சாப்பிட்றதுக்கு வாரோம்.
மாமாவோட பேர் என்ன?
மாமாவோட லுக்மான், மாமாவோட பேர் எனக்கு பாடமாயிட்டு லுக்மான்.
ஆ லுக்மான். உங்களோட
எந்த ஒரு நியாஸ்
நியாஸ் மாமா, நீங்கள் எந்த இடம் ஐயா?
நியாஸ்.
நீங்கள் அட்டலஜன்.
நான் அட்டாளஜனே.
ரைட், ஓகே. நம்ம இன்னொரு ஒன்றரை மாத்தையால வாரம் மாமாமாரோட சேர்ந்து ஒரு சமையல் உண்டு சமைச்சு சாப்பிட்டு
இன்ஷா அல்லாஹ் இன்ஷா அல்லாஹ் வாங்க.
ஒரு சுட்டு திண்டு ஃபன் பண்ணி விட்டு போகிறோம்.
சோழன் உண்டு அவிச்சு இவிடத்தை சாப்பிட்டு விட்டு போகிறோம். சரி வாரம்மா, சந்தோஷம், வாரோம் மாமா. சரி.
சரியா, போயிட்டு வாங்க.
ஓ, அப்படியே மற்ற மற்ற இடங்களுக்கும் போவோம் என்ன.
ஆ
இதெல்லாம் வந்துட்டு சோழன் ஃபுல்லாக நல்ல சோழன் விதைச்சிருக்காங்க. அப்படி அங்காலெல்லாம் ஃபுல்லாக சோழன். நான் முன்னுக்கு இருந்த வரவைக்குள்ளே வந்துட்டு கச்சான் விதைச்சிருக்காங்க. இதெல்லாம் வந்துட்டு ஒரு மாதத்தால் ஒன்றரை மாதத்தால் வந்துட்டு அறுவடை செய்யக்கூடிய மாதிரி இருக்குமென்னு சொல்கிறாங்க. வரணும் நம்ம கட்டாயம். இதில் வந்து இந்த கச்சானில் வாங்கி அவிச்சு சோழன்லாம் வாங்கி அவிச்சு ஒரு முஷ்பத்தி ஒன்று பண்ணி பார்க்கணும். இதெல்லாம் வந்துட்டு ஃபுல்லாகவே கச்சான். நல்ல செழிப்பாக தண்ணி இருக்குது இந்த மரங்களை பார்க்க போல்.
இந்த சோழனெல்லாம் பாரு மச்சான், நான் நினைக்கிறேன் இது ஒரு ஒரு மாதத்துக்குள்ளே பூக்களை, ஆனால் பூத்ததுக்கு அப்புறம் பிடுங்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
ஆ
இது மாமா அந்த கதை கதைச்சி விட்டு வந்தாலே இன்னொரு மாத்தியால வாரம் சமைச்சு சாப்பிட்டு ஒரு சோளம் வச்சு சாப்பிட வேண்டியது.
ஒரு ஃபன் பண்ணுறோம்.
ஆ நாங்கள் சம்டைம் நாங்கள் எங்களோட நண்பர்களோட வந்து சமைச்சு சாப்பிடுவோம்.
ஆ
நல்லா இருக்கும். ஆ
ஆ இப்படி இப்படி தானே நம்மளுக்கு எல்லா இடத்துலையும் செட் ஆயிடுவாங்க ஆட்கள்.
இல்லை ராசியோ இல்லையோ அது தெரியாது.
அது நம்மளோட ராசி என்னன்னு தெரியா இல்லையா? எல்லாரும் நம்மளோட செட் ஆயிடுவாங்க.
மாமா மாதிரி தானே. மாமா என்று சொன்னால் ஒரு தமிழ் வார்த்தை, ஒரு பிணைப்பாயிரும்.
அது ஒரு அது பிணைப்பு. அது
ஆனால் அவங்க பாருங்க, உண்மையாக எங்களுக்கு ஒரு பூஸ்ட். மாமாவோட காய்ச்சிட்டு வந்து ஒரு பூஸ்டாக இருக்குண்ணே.
நிறைய விஷயங்களை சொல்லியிருந்தார். அந்த விஷயங்கள் ஒன்றுமே எனக்கு தெரியா, அப்படிதான் சொல்லணும்.
ஒன்றுமே தெரியா.
ரெண்டு மூணு விஷயங்கள்லாம் தெரியும், மற்ற விஷயங்கள் எவ்வளோ ஆறு விஷயம்.
எப் ஓ எங்களுக்கு தெரிஞ்சது எல்லாம் எஃப் எஃப் தேர்ட்டி விமானம், எலான் மஸ்கே தெரியும், புட்டினே தெரியும், மாமா சொன்ன மிச்சம் ஒன்றும் தெரியா, செட்டிலைட்டை தெரியுமா அவ்வளோ.
அந்த ஏ ஃபோர்ட்டி ஃபைவ் எவ்வளோ சொன்னார், அதெல்லாம் தெரியும். எலான் மஸ்கே தெரியும், புட்டினை தெரியும். ஓ அவளுக்கு அது எத்தனை ஹெட்லைன் இருக்கு நம்மளுக்கு இன்னும் தெரியா. அவர் கணக்கு பார்த்து சொல்றார் பாருங்களேன்.
என்னென்னு சொ என்னென்னு சொன்னால் அவர் என்ன சொன்னால், அவர் வந்துட்டு இந்த விவசாயம் செய்கிற மாடு ஆடுகள் வந்துட்டு மேய்க்கக்கூடிய ஒருவர். ஸோ மாடு ஆடுகளை மேய்க்க விட்டுட்டு ஃபோனில் வந்து ஃபுல்லாக அந்த யூடியூப்பில் இந்த பேப்பர் இதுகளை தான் வந்துட்டு ஃபுல்லாகவே பார்த்துட்டு இருக்கிறார்.
பேப்பர் சாமான் போனவர். அடுத்தது அப்படியோ எங்களோட குப்பை மேடு நம்ம முன்னுக்கு வருது.
ஆ
இதுதான் எங்களுக்கு ஊருக்குரிய அனைத்து கழிவுகளும் கொட்டுற ஒரு குப்பை மேடு, மலைன்னு சொல்லலாம்.
ஆ ஆ
இதில் வந்துட்டு அதிக அளவான யானைகள் நிற்கும்.
ஒன்றையும் காணலையே, உள்ளுக்கு நிற்கும்.
ஓ உள்ளுக்கு நிற்கும்.
ஆனால் போய் வீடியோ எடுக்கலாம், முந்தி எடுக்கலாம், போட மாட்டாங்க.
உள்ளுக்கு போய் வீடியோ எடுக்க இயலாது. இப்போ கொஞ்சம் அதை ரெஸ்ட்ரிக்ஷன் பண்ணியிருக்காங்க. ஆனால் வேறு வழியில் நிற்கிதா இல்லையானு தெரியாது.
முன்னுக்கு போகலாம் பார்ப்போம். ஸோ மேக்ஸிமம் பார்த்துட்டோம், ஒரு யானைகளையும் காணலையே மச்சான்.
ஏன்னா யா யானை வந்துட்டு சென்டரில் நிற்கி இங்கே வந்து யா அந்த குப்பை மேட்டில் யானை மேய்கிறத கொஞ்சம் வீடியோ எடுக்கணும்னு சொல்லி சின்ன ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் கவர்மெண்டால் கொடுத்துருக்காங்க.
ஆ ம்
அதால் வந்துட்டு எங்களுக்கு எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இல்லை. ஏன்னா முன்னாடி வந்துட்டு வீடியோ எல்லாம் எடுக்கிறதுக்கு இருந்துச்சு.
வாய்ப்பு இல்லை.
அது பிறகு அதில் ஏதோ பிரச்சனைகள் வந்ததால் அது இப்போ எடுக்க போடான்னு சொல்லி நிறைய தடைகளை விதிச்சிருக்காங்க. அதால் எங்களுக்கு யானை போய் உங்களுக்கு காட்டலத்துக்கு வாய்ப்புகள் இல்லை. அதோட வந்துட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கணும். டைம் போயிட்டு தானே.
அண்ணானிக்கு யானை, அண்ணனிக்கு அண்ணனிக்கு என்னென்ன இந்த மரத்தை இடவு உள்ளுக்குள்ள பாரு, அங்கே அந்த மரத்தை இடவு உள்ளுக்குள்ள இந்த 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 பச்சை மரம் அந்த இடவுக்குள்ள விளங்குது.
ஆ எங்கண்ணு? ஆ ஆ ஆ ஓ
ஆனால் கேமராவில் விளங்க வாய்ப்பு இல்லை நண்பர்களே, அது கொஞ்சம் உயரமாக இருக்குது. இனி எங்கட கேமராவில் ஜூம் பண்ணி அந்த அவ்வளோ தூரத்தை எடுக்க இயலாது.
அதுக்கு நாம இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம். வேறு ஒரு பெரிய ஜூம் பண்ணுற மாதிரி ஒரு கேமராவோ ஃபோன் ஒன்று வாங்கினதுக்கு போகிறோம், பார்க்கலாம்.
பார்ப்போம் பார்ப்போம் பார்க்கலாம்.
பன்னெண்டு இது
சரி, இன்றைக்கு வந்துட்டு நாங்கள் சும்மா ஒரு பயணம் உண்டு, முல்லைத்தீவு ஓ முல்லைத்தீவு இடங்களை போய் பார்ப்போம் அப்படின்றார்.
ஒரு சின்ன ஒரு அவுட்டிங் உண்டு இன்றைக்கி.
அதே மாதிரி இந்த இடங்களுக்கு இந்த வயல்வெளிகளுக்கு போய் வருவோம் என்று சொல்லி கூட்டிகிட்டு வந்தார் நண்பர்.
அப்படி இது அசரப் நகர் அசரப் நகர் பள்ளக்காடு.
ஓ அப்போ இனி இருட்டாகுது.
இதோட எங்களை ஓ இதோட இருட்டாகுது. நாங்கள் ஊருக்கு போகணும்.
ஆனால் வந்ததுக்கு சந்தோஷம்தான். என்னென்னு நான் இப்போ அனுபவசாலிகள், அனுபவசாலியான நண்பர்கள் என்று சொல்லலாம்.
ஆ அனுபவசாலிகளை சந்திச்சிருக்கோம். ஆ
ஏன்னா உண்மையாலுமே நல்லா பேசினாங்க, பேசியிருந்தாங்க.
வயசு வித்தியாசம் இல்லாமல் பேசியிருந்தாங்க.
அவங்களுக்கும் ஒரு சந்தோஷம், எங்களுக்கும் ஒரு சந்தோஷம்.
சந்தோஷம்.
இதை பார்த்து நீங்களும் சந்தோஷப்படலாம்.
இனி அவிட கதையை கேட்கறதுக்கு அடுத்த அவிட கதையை கேட்கறதுக்கு ஆளும் இல்லை. நாம கதையை கேட்டுக்கிறோம். ஓ
ஓ ஏன்டா இந்த வயல் பிரதேசங்களில் வந்துட்டு பெருசாக யாரும் ஆக்கள் இல்லையே, அப்போ
ஆட்கள் இல்லை. அந்த அவிய அவிய வேலையை பார்ப்பாங்க. எப்படியா ஒன்று ரெண்டு மூணு ஆட்கள் நினைப்பாங்க. கூடி கேட்கறதுக்குரிய ஆட்களையும் காணலை.
காணல. இப்போ எல்லாரும் வந்து போகிற வாரம் எல்லாரும் நின்று கதை கேட்குறது இல்லையே.
நீ நாங்கள் போன கதை கேட்கல. அவிய வேலைக்கு தானே வருவாங்க.
எங்களை மாதிரி ஆக்கள் தான், ஆ
இங்கே விவசாயிகள் வேலைக்கு வருவாங்க. நீ ஒன்று ரெண்டு ரெண்டு கதை பாருங்க.
எங்களை மாதிரி ஆக்கள் தான் நின்று என்ன செய்கிறீங்க மாமா, என்ன நடக்குன்னு சொல்லி கதைகள் கேட்கக்குள்ள அவங்களுக்குள்ள வைக்கக்கூடிய சில விஷயங்கள் வந்துட்டு வித்தியாசமாக இருக்கும்.
ஆ சில விஷயங்கள் பகிர்ந்து கொண்ட
பாருங்கள், எங்களுக்கு வந்துட்டு இவர்கிட்ட இந்த அளவுக்கு அறிவும் அந்த தன்மையும் இருக்குமென்னு சொல்லி நாங்கள் எதிர்பார்க்கல.
இதுக்கு பண்ண எதிர்பார்க்கல. ஒரு வில்லேஜ் விஞ்ஞானியை சந்திச்ச மாதிரி தானே ஒரு அறி ஒரு அறிவாளி.
எஸ் சரி, ஓ சரி, அப்போ இனி இப்படியே போவோம்.
இதோட வீடியோ முடிப்போம். என்ன
நாங்கள் இப்படியே எங்களோட பயணத்தை வீட்டை போவோம்.
வீட்டை போகிறோம். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். ஓகே.